தீர்ப்பு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லோருக்கும் உணர்த்தி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை என்பது பாஜகவுடைய அடியாளாக செயல்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ஏவலாளியாக செயல்பட்டு பாஜகவுடைய அரசியல் எதிரிகளை எல்லாரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவங்க எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மாதத்தில் உச்சநீதிமன்றம் வந்து இந்த நாலு பேரையும் எல்லாரையும் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஜஸ்ட் லைக் that release பண்ணாமல் இந்த தீர்ப்புகளில் எப்படி நீங்கள் கைது செய்தீங்க, இதில் என்ன முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி, அது ஹேமந்த் சோரன் வழக்காக இருக்கட்டும், இல்லை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும். அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் வந்து சிபிஐயை வந்து கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி கேஜ்டு பேரட்டுனாங்க, இப்பயும் அதே கேஜ்டு பேரட்டை தான் சிபிஐ இருக்குது அப்படின்ற அதையும் இது பண்ணுறாங்க. சிபிஐ கேஜ்டு பேரட்னா இடி வந்து வெப்பனைஸ்டு பேரட், ஒரு அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் ஏஜென்சியாக அது மாறிவிட்டது என்பதை தான் இது வந்து காட்டுகிறது. நண்பர் வந்து அருமையாக விளக்குனார், எப்படி இந்த வழக்கில் வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டுமா அப்படின்ற பத்து வருடங்கள் பழமையான வழக்கு. அதில் வந்து நீங்கள் இன்னொரு முதியும் வச்சுங்க, ஒரே காரணம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அதற்கு வந்து ஒரே காரணம் அவர் திமுகவிலே அமைச்சராக இருந்திருக்கிறார் என்பது தான். இதை வந்து பல விஷயங்கள் பல சமயங்களில் வந்து இதை வந்து எல்லோர் முன்னாடியும் இது பண்ணியிருக்கோம். அந்த தீர்ப்பில் அந்த நீதிமன்றத்திலேயே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாஜகவில் இணைய வேண்டும் என்று வற்புறுத்தப்பட்டது என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தோம். திரு செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அவரை வந்து அந்த கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுது இப்படிப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. அவர் சித்திரவதை செய்தார்கள், கொடுமைப்படுத்தினார்கள் அமலாக்கத்துறை. யாரும் மறந்துவிட வேண்டாம், அவர் வந்து நெஞ்சு வலியில் துடிக்கும் போது நடிக்கிறார் என்று கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் கோர்ட்டில் சொன்னது அமலாக்கத்துறை. அவர் வந்து எனக்கு கவர்மெண்ட் அப்பாயிண்டட், அவங்க கோர்ட் அப்பாயிண்டட் டாக்டர்ஸ் பார்த்துட்டு அவரில் அடைப்பு இருக்குது, அவருக்கு பைபாஸ் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு பொழுது அவர் விருப்பமான மருத்துவமனையை தேர்ந்தெடுப்பதில் கூட அதையும் அப்போஸ் பண்ணியது அமலாக்கத்துறை. நீதிமன்றத்தின் புண்ணியத்தால் இன்னைக்கு அவர் வந்து உயிரோடு இருக்கிறார், இல்லைன்னா அப்போவே க காலி பண்ணியிருப்பாங்க. என்ன காரணம் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியா? உங்களால் ஒரு இடத்துல ஒரு தொகுதியில் இல்லை ஒரு மண்டலத்தில் உங்களால் ஜெயிக்க முடியல, அவர் அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதற்காக இப்படிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை காட்டுவீர்களா அப்படின்றது தான் எல்லார் மனதிலும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. ஏன் இதை காழ்ப்புணர்ச்சி காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இதை எதோடு பொருத்தி பார்க்க வேண்டும். இதை விட வீரியம் மிக்க டெல்லி லிக்கர் ஸ்கேம், அதில் வந்து முதல் குற்றச்சாட்டு யார் மேலேனா சரத் ரெட்டின்னு சொல்லி அரவிந்தோ ஃபார்மாவுடைய ஓனர் மேலே நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தாருன்னு அவர் மேலே குற்றச்சாட்டு. அவரை வந்து பேக் பெயின், முதுகு வலின்னு சொல்லி ஜாமீனில் விடுவதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி சொன்னது யாருன்னா அமலாக்கத்துறை. முதுகு வலி இங்கே வந்து இதயத்தை பிளந்து அறுவை சிகிச்சை செய்து நீ வந்து ஜெயிலே ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லக்கூடிய ஈவு இரக்கமற்ற ஒரு அமைப்பாகத்தான் அமலாக்கத்துறை இருந்து வந்திருக்கிறது. இதோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பேக் ஸ்டோரி என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு சாரி பாஜகவிற்கு இந்த சரத் ரெட்டி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் நன்கொடை கொடுக்கிறார். அவர் அரெஸ்ட் ஆன உடனே அஞ்சு கோடி ரூபாய் நன்கொடை. அப்புறம் அவர் வந்து அப்ரூவர், அந்த கேஸ்ல இருந்து அவர் அக்யூஸ்டே இல்லை, இப்போ அப்ரூவர் ஆயிடுறாரு. அப்ரூவர் ஆன பிறகு முப்பத்தைந்து கோடி ரூபாய் நன்கொடை பாஜகவிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மேல என்ன குற்றச்சாட்டு? நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தாரு. இதுக்கு பேர் என்னய்யா? அப்போ அமலாக்கத்துறை யாரை கைது செய்யணும்? பாஜகவில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரை தானே கைது செய்யணும். பாஜக தலைவர்கள் மேலே ஏதாவது வழக்கு போட்டார்களா? இல்லையே. இன்னொரு எடுத்துக்காட்டையும் என்னால் சொல்ல முடியும். இதே இதே இதில் இன்னொரு எடுத்துக்காட்டும் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்ம பார்த்துருப்போம், திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு? நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை போலி ஆவணங்களின் மூலமாக ஏமாற்றி கைப்பற்றி விட்டார் என்பது குற்றச்சாட்டு. கைது செய்த செய்தார்களா இல்லையா? கைது செய்து எவ்வளவு நாள் ஜெயிலில் வச்சிருந்தாங்க?
சார், மெரிட்
நாற்பது நாள். நாற்பது நாள் ஜெயிலில் வச்சிருந்தாங்க. நூறு கோடி ரூபாய். இப்போ நடந்த வழக்கு. அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? விரல் சுப்பி கொண்டிருந்ததா? ஏன் அவர் மேல எந்த கைது நடவடிக்கையும் இல்லை? விஜய இந்த இன்னொரு விஜயபாஸ்கர் குட்கா வழக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்?
நீதிமன்றத்தை பாக்கி இல்ல, நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்குங்க.
எல்லாத்தையும் சொன்னாரே, நண்பர் சொன்னாரே.
ஒரு நொடி. புரட்சி கவிதாஸ்,
இது நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு.
புரட்சி கவிதாஸ்,
அது நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு.
இல்ல அமலாக்கத்துறையை பார்த்து தான் கேட்கிறோம், அமலாக்கத்துறையை பார்த்து தான் கேட்கிறோம்.
இது அமலாக்கத்துறை விரல் சூப்புனது மாதிரி இல்ல.
ஏன்னா பெயில அப்போஸ் பண்ணோம் சொன்ன இல்லையா?
ஆ, நீதிமன்றத்தை பார்த்து கேட்காதீங்க.
பேக் பெயின், முதுகு வலிக்கு வந்து எங்க என்கிட்ட இதுக்கு ஆதாரம் இருக்கு.
நீதிமன்றத்தை பார்த்து கேட்க கூடாது சார். இன்னைக்கு இன்னைக்கு கண் திறந்த நீதிமன்றம் ஏற்கனவே சார் கண் திறக்கல.
முதுகு வலிக்கு I leave it to the court என்று சொல்லக்கூடிய கல் நெஞ்சக்காரர்கள், அரக்க மனம் படைத்தவர்கள், அமலாக்கத்துறை அதிகாரிகள், அவங்களுடைய அரசியல் முதலாளிகள், அரசியல் ஏவல் சொல்லக்கூடியவர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்யக்கூடிய அவர்களுடைய கடமையை மறந்து, அரசியல் சட்டத்தின் சார்பிலே அவர்களுக்கு என்ன கடமை இருக்கிறதோ அந்த கடமையை மறந்து கேவலம் பதவிக்காகவும் இதற்காகவும் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள்.
ஆ,
இவர்களை வேற என்னன்னு சொல்லுவாங்க? இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்திருக்கிறது. அருமையா சொன்னாரு. ஆறு மாதங்களுக்கு முன்னால திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஜாமீன்ல வந்திருக்கணும். என்ன காரணம்? பத்து பத்து வாய்தா பத்து வாய்தா நான் இங்கே இல்லை, நான் அங்கே இல்லை, இப்போ வாங்க அப்போ வாங்க, இப்போ போடுங்க அப்போ போடுங்கன்னு சொல்லிட்டு. என்ன காரணம்? உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் கொடுத்து விடும் என்று தெரியும். அதனால அதை தடுக்க வேண்டும் என்பது இத்தனை வாய்தா வாங்கினாங்க. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, அவர் அந்த நெஞ்சு வலியில துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அறுவை சிகிச்சை செய்த பிறகும் அவரை பரிகசித்தது அமலாக்கத்துறை. என்ன சொன்னாங்க? அவரு இன்வெஸ்டிகேஷனுக்கு பயந்து போய் இதய அறுவை சிகிச்சை, இன்வெஸ்டிகேஷனை விட இதய அறுவை சிகிச்சையே பரவாயில்லன்னு சொல்லி போயிட்டாரு, அதுவே பெட்டர்னு போயிட்டாரு. பரிகாசம் செய்தது அமலாக்கத்துறை.
இதையெல்லாம் யாரும் மறந்துவிடவில்லை. ஸோ இதற்கெல்லாமே வந்து ஒரு நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு வந்து ஜாமீனில் வந்திருக்காருன்னா அதற்குத்தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இது எப்படிப்பட்ட ஒரு அவருடைய மன உறுதியை காட்டுகிறது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆருயிர் நண்பன் அப்படின்றதையும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். மிசா காலத்தில் இதை விட, மிசா காலத்தில் அனுபவித்த கொடுமையை விட மிகப்பெரிய கொடுமை என்று சொல்லியிருக்கிறார். ஏன் அதை சொல்றாருன்னா அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு. நடுவில் திருப்பி உடல்நிலை சரியில்லாமல் போச்சுன்னு சொல்லி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனாங்க. அப்போ என்ன அமலாக்கத்துறை பரவாயில்லைங்க, வேறு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல், சரி நல்ல ஹாஸ்பிட்டல் ஸ்டான்லி, வேறு அவர் ஏற்கனவே பார்த்த மருத்துவமனையில் பார்த்துக்கலாம்னு அனுமதி கொடுத்ததா இல்லையே. அப்போ என்ன சொன்னாங்க, இவர் ட்ராமா பண்ணுறாரு ட்ராமா பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க சார், பதினஞ்சு மாதம் சிறையில் அடைத்து வைத்தீர்களே, பாருங்க இன்னைக்கு வெளியில வந்திருக்காரு. உங்களுக்கு வந்து நீங்க ஏதோ கொங்கு மண்டலத்தை அப்படியே தலையில அப்படியே தூக்கி வச்சு நீங்க அப்படியே ஜெயிச்சிருவீங்க, நீங்க அப்படியே நூறு சீட்டுகளை அங்கே ஜெயிச்சிருவீங்க, இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சிருவீங்கன்னு நினைச்சிங்க. அதற்கு இவர் வந்து ஏதுவாக இருக்க மாட்டார், இவர் இருந்தால் இன்னும் இதாக இருக்கும்னா திருப்பி அதே தானே ஆச்சு. டெபாசிட் காலியாக இருக்கணும். தப்பி தவறு ஏதோ ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டை அவங்களுடைய தலைவர் வாங்கினாரு. வாங்கிட்டு என்ன பண்ணாரு, போயிட்டாரு லண்டனுக்கு. டாடா பாய் பாய் சொல்லி வனவாசம் அனுப்பி வைத்து விட்டார்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இதே சம்பவம் இதே போல நீங்கள் வந்து அரசியல் அமைப்பு பய தவறாக பயன்படுத்தி உங்களுடைய இந்த இது போன்ற அமைப்புகளை ஏவி அரசியல் எதிரிகளை பழிவாங்க நினைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அது பூமராங் ஆகும்.